ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்குஞ்சி மையம் அடிவாரத்தில் 13.4.2024 மதிய மற்றும் மாலை வேளையில் சாம்பார் சாதம், தக்காளி சாதம், இட்லி ஆகியவை 150 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு சுரேஷ், திருமதி புவனேஸ்வரி thuraiyur, திரு சிவகுமார், திருமதி ரேவதி, நகமநாயக்கன்பட்டி, KRD hotel கிழக்கு வாடி. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு, சரத்குமார் அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.